அனைத்து தமிழ் மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மணி, Europe Tamilan. நம்ம இப்போ எங்கேருந்து பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெலாரஸில் இருக்கக்கூடிய மின்ஸ்க் கேபிட்டல். ஸோ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தலைநகரத்துலேருந்து தான் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் ஏற்கனவே வந்து பார்த்துருப்பீங்க ஹெட்டிங்கு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம வந்து முழுக்க முழுக்க அந்த விஷயத்தை தான் பேச போகிறோம். என்ன அப்படின்னாக்கா, தமிழ்நாட்டிலேருந்து ஒரு மூணு பேர் வந்து வேலைக்காக இங்கே பெலாரஸ்க்கு வந்து இப்போ வந்து ஜெயிலில் இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ நான் இந்த வீடியோ பண்ணுற டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜூலை இருபத்தி நாலு இந்த தேதியிலிருந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ன வரைக்கும் வந்து ஜெயிலில் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இருபது நாளாக வந்து ஜெயிலில் இருக்காங்க. ஸோ எதனால் ஜெயிலில் இருக்காங்க, வேலைக்காக வந்து என்ன பிரச்சனை அவங்களுக்கு ஆச்சு, எதனால் வந்தாங்க, எப்படி வந்தாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம தெள்ள தெளிவாக வந்து பேச போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன் இத்தனை நாளாக. பட் ஆனால் வந்து இப்போ ஏன் இந்த வீடியோ வந்து இந்த விஷயத்தை நான் வந்து ஓப்பனாக வந்து பேசலாம் வீடியோவில் அப்படின்னு நான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இனிமே நிறைய நண்பர்கள் வந்து பெலாரஸ்க்கு வந்து வரதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. என்கிட்டே வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் இமெயிலையும் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஒர்க் பர்மிட் வந்திருக்கு எனக்கு, ஸோ ஆஃபர் லெட்டர் வந்திருக்கு, பெலாரஸ்க்கு நான் வரப்போகிறேன், ஸோ அதை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. அது குறிப்பாக வந்து சவுத் இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் கேட்குறதுனால ஸோ இனிமே யாரும் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து இங்கே மாட்டிக்க கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து மேக் பண்ணிட்டு இருக்கேன். மற்றபடி வேறு எந்த விதமான நோக்கமும் இல்லை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் வந்து பிளைம் பண்ணுறதுக்கான வீடியோ இது கிடையாது. இப்போ ஏஜென்சி மேலே கெட்டதா இல்லை இவங்க வந்தவங்க மேலே தப்பா அப்படின்ற விஷயத்த நம்ம வந்து இதில் ஆராய போகிறதில்ல. நடந்த விஷயத்த என்ன அப்படின்றத ஒரு நியூஸ் மாதிரி நான் வந்து ஒரு செய்தியாக உங்களுக்கு வந்து பகிர விரும்புகிறேன் இந்த வீடியோவில். மற்றபடி வேறு எந்த நோக்கமும் இல்லை. அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத, உண்மையாக நடந்த விஷயம் என்ன அப்படின்றத அவங்க பேரண்ட்ஸ் மூலியமாக நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் வந்து நான் கிளியராக சொல்கிறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நண்பர்கள் யாராவது முயற்சி பண்ணுறாங்க பெலாரஸ்க்கு வரதுக்காக இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தமிழ்நாட்டிலேருந்து மூணு பேர் இங்கே பெலாரஸ்க்கு வேலைக்கு வந்து இன்றைக்கி ஜெயிலில் இருக்காங்க. எதனால் ஜெயிலில் இருக்காங்க, வேலைக்கு வந்தது குத்தமா, அப்படி என்னதான் இங்கே நடந்துச்சு, என்னதான் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம முழுக்க முழுக்க வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பேச போகிறோம். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க இந்த வீடியோடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இனிமே யாரும் வந்து இந்த மாதிரி வந்து மாட்டிக்க கூடாது, சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோட நோக்கமே தவிர மற்றபடி யாரையும் வந்து பிளைம் பண்ணணும், யாரையும் வந்து தப்பு சொல்லணுன்ற நோக்கம் கிடையாது. அதனால இந்த வீடியோவில் நம்ம வந்து யார் என்ன ஏது ஊர் அவங்க பேர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து ரிவீல் பண்ண போகிறதில்ல. அதே மாதிரி அந்த ஏஜென்சி யார், அப்புறம் அந்த இங்கே மாட்டிட்டு போய் ஜெயிலில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் நண்பர்கள் யார், அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, அவங்க அதனுடைய தகவல் என்ன, அதெல்லாம் நம்ம வந்து இதில் பரிமாற போகிறதில்ல. ஜஸ்ட் ஜென்ரலாக வந்து என்ன விஷயம் அப்படின்றத ஒரு செய்தியாக மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேருந்து மூணு பேர் வந்து பெலாரஸ்க்கு வேலைக்காக வந்திருக்காங்க. ஸோ வழக்கம் போல் எப்படி வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏஜென்சி மூலியமாக வந்திருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஏஜென்சி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி டாக்குமெண்ட் கொடுத்து அவங்க வந்து விசா ப்ராசஸ் பண்ணி இங்கே வந்து பெலாரஸ்க்கு வந்திருக்காங்க. ஸோ அந்த பெலாரஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு தெரியல பெலாரஸை பற்றி. பட் ஜென்ரலாக பார்த்துக்கணும் அப்படின்னாக்கா பெலாரஸ் வந்து ஒரு யூரோப்பியன் கண்ட்ரி கிடையாது, யூரோப்பியன் யூனியனில் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி கிடையாது. அது வந்து ஒரு தனி நாடு. அது வந்து ரஷ்யன் பக்கத்தில் இருக்கக்கூடிய, ரஷ்யாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஸோ அதுக்கு வந்து தனியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் எல்லாமே தனி கவர்மெண்ட் தான், அது தனி நாடு. ஸோ அது வந்து இது வந்து யூரோப்பியன் யூனியனில் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த நாட்டை பற்றி இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து சொன்ன சொல்லி அதுக்கப்புறம் விசா ப்ராசஸ் பண்ணாங்களா இல்லையா அப்படின்ற விஷயங்கள்லாம் தெரியல. அப்படி சொல்லாமல் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக தப்பு, அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து நீ ஒருத்தவங்க வராங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு ஒரு நாட்டுக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் அது அந்த நாட்டுடைய பற்றி பொதுவான விஷயங்களாவது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வரணும். ஸோ அந்த மாதிரி வந்திருந்தாங்க அப்படின்னாக்கா இவ்வளோ பெரிய பிரச்சனை அவங்க மாட்டியிருக்க மாட்டாங்க. ஸோ அது மாதிரி வழக்கம் போல் ஏஜென்சி மூலியமாக வந்து வந்திருக்காங்க. ஸோ விசா ப்ராசஸ் பண்ணி இங்கே இப்போ பெலரூஸ்குள்ளே என்ட்ரி ஆயிருக்காங்க. ஸோ வரும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. வந்துட்டு ஏர்போர்ட்டில் இறங்கிட்டு அவங்கள பிக்கப் பண்ண யாரோ அவங்க ஏஜென்சி மூலியமாக ஆள் வந்திருக்காங்க போல இருக்குது. ஸோ அவங்க வந்த உடனே வந்து இந்த ஊர்லேருந்து வந்த நபர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து இருபது இருபத்தஞ்சி வயசு உள்ள ஒரு நபரும், அப்புறம் முப்பது முப்பத்தஞ்சு வயசு கூடிய ஒரு ரெண்டு நபர். ஸோ மொத்தம் மூணு பேர் வந்திருக்காங்க, தமிழ்நாட்டுடைய ஆளுங்க தான். ஸோ வந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு லைட்டாக கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியும், மற்ற ரெண்டு பேருக்கும் சுத்தமாக இங்கிலீஷ் தெரியாது. ஸோ ஹிந்தியும் தெரியாது. ஸோ ஒன்லி வந்து தமிழ் மட்டும் தான் தெரியும். ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் தான் வந்து மூணு பேர் வந்திருக்காங்க. ஸோ ஏர்போர்ட்டுக்கு வந்து பிக்கப் பண்ண வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கிலீஷில் பேசியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஒருத்தர் மட்டும் தான் இங்கிலீஷில் பேசுகிறாங்க சொன்னோம் இல்லைங்களா. அவர் மட்டும் வந்து லைட்டாக என்ன வேலை எந்த மாதிரி எது எதுன்னு இங்கே ஏர்போர்ட்டில் இறங்கிட்டு அதுக்கப்புறம் விசாரிச்சிருக்காரு. ஸோ அவர் ஊர்லேயே விசாரிச்சிருக்கணும், அங்கே விசாரிக்காமல் இங்கே ஏர்போர்ட்டில் இறங்கிட்டு அதுக்கப்புறம் விசாரிச்சிருக்காரு. அது வந்து இந்த மாதிரி ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு இந்த மாதிரியான வேலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க போல இருக்கு. ஸோ அதுக்கு வந்து இவர் வந்து அங்கேயே ஏர்போர்ட்லேயே வந்து இல்லை இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்காக நாங்கள் வரல, ஸோ நாங்கள் இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டோம் அப்படி இப்படின்னு ஏதோ பேச்சுவார்த்தை வாக்குவாதம் நடந்திருக்கும் போல இருக்கு. அதில் வந்து அவர் வந்து அந்த கூட்டு போகிறதுக்கு வந்தார் இல்லைங்களா. ஸோ அவர் வந்து விட்டுட்டு போயிட்டு இருக்காரு. சரி ஓகே உங்களுக்கு வேலை பிடிக்கலையா, உங்களுக்கு வேலை வேணாவா, சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டு போயிட்டு இருக்காரு ஏர்போர்ட்டில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. ஊர் புது ஊர், புது மொழி, எந்த ஒரு திசையும் தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இங்கிலீஷும் வந்து நல்லா தெரியாது. இங்கே இங்கே வந்து ரஷ்யன் மொழி தான் இங்கே பேசுவாங்க. இவங்க இங்கிலீஷ் வந்து அதிகமாக யாரும் பேசவும் மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிற சூழலில் வந்து இப்போ ஏர்போர்ட்லேயே இப்படி பிரச்சனை ஆன உடனே அவங்க வந்து இருந்திருக்காங்க. அப்புறம் ஏஜென்சியை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க, அப்பா அம்மாவை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து ஏஜென்சி மூலியமாவோ அல்லது அவங்களே ஏதோ ஒரு டாக்ஸி டிரைவர் மூலியமாக வந்து வேற ஒரு வேலை ஏதோ ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க, கூப்பிட்டு போயிருக்காங்க ஒரு வழியாக ஏர்போர்ட்லேருந்து. ஸோ ஏர்போர்ட்லேருந்து போகும்போது அந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா போயிருக்காங்க. போயிட்டு ஒரு இடத்துல தங்கி இருந்திருக்காங்க. அங்கே தங்கி இருந்துட்டு சரி ஓகே நீங்கள் இங்கே இருங்க, நீங்கள் ஒரு நைட் இருங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு வேலை ஏற்பாடு பண்ணி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து வேலை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ன மாதிரி வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பன் ஃபேக்ட்ரி வேலையாம். ஸோ இந்த பேக்கரி இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் நடக்குது இல்லையா, அந்த மாதிரி ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் ஹவர்ஸ் வந்து கஷ்டப்பட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சுருக்காங்க. ஸோ டுவெல் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக ஸ்டாண்டிங்லேயே வேலை செய்யணும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது வேலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பேரண்ட்ஸ்கிட்டையும் ஏஜென்சிலையும் வந்து சொல்லிட்டு இல்லை இது வந்து செட் ஆகாது, இங்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பன்னெண்டு மணி நேரம் வேலை வைக்கிறாங்க, எட்டு மணி நேரம் தான் வேலை சொன்னாங்க, இங்கே வந்து பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒன்றும் முடியல, கை கால்லாம் வலிக்குது, ஸோ ரொம்ப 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 கஷ்டப்படுற மாதிரி இருக்குது ஸோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நாள் பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்ததுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு வந்து பிரச்சனை வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து உடம்பு சரியாமல் போகுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வீட்டில் புலம்பியிருக்காங்க. ஸோ அவங்களும் சரி ஓகேப்பா அப்போ நீ வந்து கிளம்பி வந்துருங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து சொல்லியிருக்காங்க போல இருக்குது. ஸோ இவங்களும் வந்து ஏஜென்சிக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஸோ நாங்கள் கிளம்பிடுறோம், இந்த ஊர் எங்களுக்கு செட் ஆகாது, வேலை எங்களுக்கு செட் ஆகாது, நீங்கள் வந்து நாங்கள் சொன்ன மாதிரி இங்கே வேலை இல்லை, இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கிளம்புறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து கிளம்ப முயற்சி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே நாள் தான் வேலை செஞ்சுருக்காங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. ஸோ ஏற்பாடு பண்ணிவிட்டு அந்த ஒரே நாளில் ரிட்டர்ன் போகிறதுக்காக மூணு பேரும் ரெடி ஆகுறாங்க. ஸோ இங்கே எப்படின்னா யாரும் வந்து எந்த வேலை செய்கிற இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்ஃப் மாதிரிலாம் வந்து பாஸ்போர்ட்டை பிடிங்க வைக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்காது. உங்கள் பாஸ்போர்ட் உங்கள் டாக்குமெண்ட்லாம் உங்கள் கையில் தான் இருக்கும் யூரோப்பை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரி இப்போ பெலாரஸ் இந்த மாதிரியான கண்ட்ரிலும் சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து டாக்குமெண்ட்லாம் அவங்க கையில் தான் இருந்தது, யார்கிட்டையும் வந்து அவங்க கொடுக்கல. ஸோ வேலை மட்டும் பிடிக்கல, அந்த கொடுத்த வேலை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி மாவு பிசைய வைக்கிறாங்க, பன்னெண்டு மணி நேரம் நின்றுட்டே வேலை பார்க்கணும் அப்படின்றதுனால ஸோ அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வழியாக சரி நம்ம கிளம்பிடலாம், ஊருக்கு போயிடலாம், இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அவங்க கிளம்புறதுக்காக ஏஜென்சி கிட்ட வந்து சொல்லிட்டு ப்ளஸ் வந்து அவங்க அப்பா அம்மாட்டையும் வந்து சொல்லிட்டு ஸோ கிளம்பி வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இமீடியட்டாக வந்து சரி ஓகே நம்ம ரிட்டர்ன் போயிடலாம்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் ஃப்ளைட் டிக்கெட் போட சொல்லிட்டு அந்த ஒரே நாளில் வந்து கிளம்பிட்டாங்க. கிளம்பி வந்து வேறு யாரையோ அந்த ஏஜென்சி மூலியமாக வச்சு டாக்ஸி எல்லாம் புக் பண்ணி ஏர்போர்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ ஏர்போர்ட்டுக்கு போனவங்க அங்கே போயிட்டு வீட்டில் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி ஃபோனில் பேசியிருப்பாங்க, இந்த மாதிரி வேலை இருந்தது, கஷ்டமாக இருந்தது, அது இதுன்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க போல இருக்கு. அந்த பேசிட்டு இருக்கிற சமயத்தில் ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏர்போர்ட் வந்து இமிகிரேஷன் போலீஸ் இருப்பாங்க இல்லையா ஏர்போர்ட்டில். ஸோ அவங்க வந்து இவங்களை வந்து பார்த்து சந்தேகப்பட்டு என்கொயரி பண்ணியிருக்காங்க. ஸோ என்கொயரி பண்ணிவிட்டு டாக்குமெண்ட்லாம் வாங்கி செக் பண்ணி பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களாம் அங்கே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க. ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. ஸோ ஏன்னா அது வரைக்கும் வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருந்தவங்க அதுக்கப்புறம் வந்து வீட்டில் யாருக்கிட்டையும் பேசல. அப்புறம் ஃபோனும் சுவிட்ச் ஆஃப், ஃபோனை வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க. ஸோ எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்க, என்ன காரணம் அப்படின்றத நம்ம வந்து பேசுவோம். இப்போ என்ன காரணத்துக்காக அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஸோ அவங்களுக்கு வந்து விஷயம் என்னன்றது வந்து தெரியல. இப்போ வந்து நீங்கள் உள்ள ஒரு யூரோப்பியன் நாட்டுக்குள்ளே இந்த மாதிரி பெலாரூஸ் இந்த மாதிரி சில நாட்டுக்குள்ளே நீங்கள் வரணும் அப்படின்னாக்க எந்த நாட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னாலும் நமக்கு தேவையான ஒரு இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வீசா தான். ஸோ வீசா இருந்தால் நம்ம வந்து உள்ளே வர முடியும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது வந்து சாதாரணமான ஒரு விஷயம், ஒரு ஜென்ரலான ஒரு நார்மலான ஒரு விஷயம் தான். இதுவே வந்து இப்போ நீங்கள் இந்த நாட்டை விட்டு வெளியில் போகிறீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு டாக்குமெண்ட் வேணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா exit visa. So exit visa அப்படின்றது இந்த பெலாரூஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப மேனிட்டரியான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் உள்ளே வரும்போது வீசாவோட வந்திருப்பீங்க, பட் வெளியில் போகிறீங்க அப்படின்னாக்கா அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸிட் விசான்னு ஒன்று வேணும். ஸோ எக்ஸிட் விசா அவங்கக்கிட்ட இல்லை அவங்களுக்கு அதை பற்றி தெரியல. ஸோ ஏஜென்சியும் வந்து அவங்களுக்கு சொல்லலை, இந்த மாதிரி வந்து எக்ஸிட் விசா அவங்களுக்கு தேவைப்படும், நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்துட முடியாது, உள்ளே போன மாதிரி வெளியில் வந்துட முடியாது அப்படின்றத அவங்களும் சொல்லலை. இவங்களுக்கும் அதை பற்றி நாலேஜ் கிடையாது. ஸோ இவங்களும் வந்து சரியாக இங்கிலீஷ் பேச தெரியல, ஓரளவுக்கு படிச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. இந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு இந்த நாட்டை பற்றி உள்ளே வரதுக்கு முன்னாடி இந்த நாட்டை பற்றி என்கொயரி பண்ணாங்களா என்னன்னு தெரியல. இந்த நா இந்த நாட்டில் எந்த மாதிரி வேலை வாய்ப்பு இருக்குது, எந்த மாதிரியான சம்பளம் இருக்குது, இந்த நாட்டுடைய சுச்சுவேஷன் என்ன, இது சேஃபா சேஃப் இல்லையா, இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்திருக்கணும். ஸோ அவங்களுக்கு வந்து எக்ஸிட் விசா இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் அவங்க யாருக்குமே தெரியல. ஸோ அப்போ என்ன அப்படின்னாக்கா போலீஸ் அரெஸ்ட் பண்ணதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, முதல்ல எக்ஸிட் விசா இல்லை. ஸோ அந்த எக்ஸிட் விசான்றது அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில கண்ட்ரியில் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்குது. இப்போ யூரோப்புல நீங்கள் வரீங்க அப்படின்னாக்கா இப்போ போலண்ட், அப்புறம் வந்து ஸ்பெயின், பிரான்ஸ், இந்த மாதிரி சென்கன் ஜோனுக்குள்ளெல்லாம் நீங்கள் வரீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு மறுபடியும் ஊருக்கு போனோம்னா நீங்கள் வந்து போய்க்கலாம், அது பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் இந்த மாதிரி இந்த பெலாரூஸ்ல வந்து ஒரு ரூல் இருக்குது. அவங்க என்ன ரூல் அப்படின்னாக்கா நீங்கள் உள்ளே வரும்போது விசா வரணும், அதே மாதிரி நீங்கள் வெளியில் போகணும் அப்படின்னாக்கும் இங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட்ல வந்து நீங்கள் அப்ளை பண்ணி அந்த எக்ஸிட் விசா வந்து ஸ்டாம்ப் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வெளியில் போகணும். அது என்ன எக்ஸிட் விசா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க, உள்ளே வந்துட்டு உடனே நீங்கள் வெளியில் போறீங்க அப்படின்னாக்கா இந்த உள்ள வந்துட்டு இப்போ ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் இருந்தீங்களே அந்த நாட்டில், என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு அப்படின்றது யாருக்கு என்ன தெரியும்? அந்த நாட்டுக்கு எப்படி வந்து நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா, இந்த நாட்டில் என்ன நீங்கள் ஆக்டிவிட்டிஸ் பண்ணீங்க அப்படின்றது அவங்களுக்கு எப்படி தெரிய வரும்? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு ப்ரொசீஜர் வச்சிருக்காங்க. அதுக்கு நீங்கள் வந்து கவர்மெண்ட் இமிகிரேஷன் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் முதல்ல நீங்கள் இங்கே உள்ளே வந்த உடனே லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இன்ஃபார்ம் பண்ணி இமிகிரேஷனில் போயிட்டு நீங்கள் இங்கே வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் வச்சு உங்களுடைய ரேகை, உங்களுடைய ஃபோட்டோ எல்லா விஷயங்களும் வந்து இங்கே வந்து நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்க எல்லா அட்ரஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் இங்கே லோக்கலில் வந்து இமிடியேட்டாக. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நீங்கள் வந்து இங்கே இருக்கவே முடியும். ஸோ அதையும் அவங்க பண்ணலை. அதே மாதிரி வெளியில் போகிறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி அப்ளை பண்ணி எக்ஸிட் விசா வந்து அப்ளை பண்ணி அதை வாங்கிட்டு உங்கள் மேலே எந்த விதமான தப்பும் இல்லை, நீங்கள் இந்த நாட்டில் எந்த விதமான இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்லையும் நீங்கள் வந்து ஈடுபடலை அப்படின்றத அவங்க கிளியரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டாம்ப் கொடுத்து உங்களுக்கு எக்ஸிட் விசா கொடுத்த அப்புறம் தான் நீங்கள் வந்து வெளியிலேயே போக முடியும். ஸோ இந்த மாதிரி எதுவுமே அவங்க வந்து பண்ணலை, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் அவங்களுக்கு தெரியல அப்படின்னும் போது ஈஸியாக வந்து அவங்கள போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க ஏர்போர்ட்டில். ஸோ அரெஸ்ட் பண்ணி உள்ள கூட்டு போய் வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நிறையா விஷயம் வந்து சீரியஸ் ஆகிடுச்சு. என்ன அப்படின்னா இது எக்ஸிட் விசா பிரச்சனை மட்டும் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாரம் பத்து நாள் வந்து ஸோ பசங்களை அனுப்பி விட்ருவாங்க. ஸோ வந்த வேலைக்கு வந்தவங்களை வந்து விசாரிச்சுட்டு எந்த விதமான தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்ருவாங்க. ஸோ சந்தேக கேஸில் தான் பிடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா எல்லாம் அப்படியே நம்பிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஷயம் வந்து இன்னும் சீரியஸ் ஆகிட்டே இருக்குது. என்ன அப்படின்னாக்கா எக்ஸிட் விசா மட்டும் பிரச்சனை கிடையாது, அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து கிரிமினல் கேஸில் வந்து உள்ளே போட்டு அவங்கள வந்து ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னாக்கா இப்போ அவங்களுக்கு எப்படி தெரியும் இந்த நாட்டுடைய போலீஸ்க்கு வந்து இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இவங்க யார் மூலியமா வந்தாங்க, இவங்க ஊர் என்ன பேர் என்ன, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து எப்படி தெரியும்? அதனால வந்து என்கொயரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கிரிமினல் கேஸில் வந்து உள்ளே போட்டுட்டு என்கொயரி வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் வந்து என்கொயரி நடந்துட்டு இருக்கு, இருபது நாள் ஆகுது. ஸோ இது வந்து உடனடியாக அவங்க எம்பசிக்கு வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. எப்பவுமே வந்து ஒரு நாட்டில் வந்து ஒரு நாட்டுடைய சிட்டிசனை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நாட்டுடைய எம்பசிக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடணும். ஸோ அதே மாதிரி வந்து எம்பசிக்கு வந்து தகவல் தெரிஞ்சிருக்கு. பட் ஆனால் வந்து இந்த பேரண்ட்ஸ் என்ன அப்படின்னாக்கா இவங்களுக்கு வந்து படிக்க தெரியல, அந்த அளவுக்கு வந்து படிப்பறிவு இல்லாமல் பாவம் ஒரு விவசாயி ஏழை, ஸோ ஏதோ ஒரு வில்லேஜில் இருப்பாங்க போல இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து சரியாக அந்த அளவுக்கு வந்து விவரம் தெரியல பாவம். அவங்களுக்கு வந்து இந்த வந்தவங்க வந்து எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, எங்கே மாட்டிட்டு என்ன முடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் அவங்களுக்கு வந்து தெரியல பாவம். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரிய வராது. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் பேரண்ட்ஸ் அதே மாதிரி தான், ஹிந்தியும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, ஒரு மெயில் போட தெரியாது, ஒரு எம்பசியில் போயிட்டு கேட்க தெரியாது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ அதே மாதிரி இவங்களுக்கும் வந்தவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெளிவாக இங்கிலீஷ் பேச தெரியாது, ஹிந்தி பேச தெரியாது, எதுவுமே தெரியாது. இங்கே பேசுறது இங்கே லோக்கல் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா ரஷ்யன் தான் பேசுகிறாங்க. ஸோ அதுவும் வந்து அவங்களுக்கு பேச தெரியாது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களில் வந்து அவங்க ஸ்ட்ரகிளாக வந்து மாட்டிட்டு முழிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்பசிக்கு தெரிஞ்சு அந்த எம்பசிக்கு அப்புறம் என்ன வந்து கண்டக்ட் பண்ணாங்க. இந்த விஷயம்லாம் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஸோ என்ன வந்து இன்ஸ்டாகிராம் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பையன் அந்த இங்கே மாட்டிக்கிட்டு இருக்காரு ஜெயிலில், அவருடைய தம்பி வந்து என்னை கான்டாக்ட் பண்ணி அப்புறம் அவங்க அப்பா அம்மாட்ட கொடுத்து எனக்கு இந்த விவரம்லாம் வந்து அவங்க தான் வந்து எனக்கு சொன்னாங்க, தெளிவாக வந்து எல்லாத்தையும் விளக்குனாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் வந்து என்னால் முடிஞ்ச உதவி வந்து நான் உங்களுக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இம்மிடியட்டாக வந்து நான் வந்து எம்பசிக்கு வந்து மெயில் போட்டு அவங்ககிட்ட பேசி என்ன ஏது விஷயம் அப்படின்னு சொல்லி இங்கே பெலாரஸில் இருக்கக்கூடிய மின்ஸ்க் கேபிட்டலில் இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசிக்கு நான் வந்து தொடர்பு கொண்டு அவங்ககிட்ட வந்து கேட்டேன். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஸோ என்ன ஏதுன்னு தகவலே தெரியல, அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து ஹிந்தியும் தெரியாது இங்கிலீஷும் தெரியாது, ஸோ அவங்க வந்து என்ன நடக்குதுன்னே தெரியல, அவங்க பசங்க இருக்காங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம் கூட அவங்களுக்கு புரியல. ஸோ என்ன ஆச்சு சொல்லுங்க, உங்க நாலேஜுக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்ட அப்புறம் தான் அவங்க வந்து இந்த கேஸ் எங்களுக்கு வந்துருச்சு, ஸோ நாங்கள் வந்து அதை பற்றி விசாரிச்சுட்டு இருக்கோம், நாங்களும் வந்து முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து இந்த கேஸை முடிக்க வந்து ரிக்வஸ்ட் கொடுத்து நாங்கள் கேட்டிருக்கோம் எங்கள் சைட்ல இருந்து அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தகவல் தகவல் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒரு முறையும் வந்து நான் கவுன்சிலேட்டில் பேசி அப்புறம் அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து நான் வந்து தகவல் இங்கேருந்து சொல்லி அதுக்கப்புறம் அவங்களுக்கு முதல்ல பசங்க இருக்காங்களா இல்லையான்றது அவங்களுக்கு தெரியல. அவங்க சாப்பிடாம அஞ்சு நாளாக பட்னியாக இருந்திருக்காங்க பாவம். ஏன்னா ஒரு நாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு அந்த நாட்டில் இந்த மாதிரி போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அவங்க இருக்காங்களா இல்லையா, பசங்க என்ன நாங்கள் எது ஆனாங்கன்னா அவங்க பெற்றவங்களுடைய நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ நான் என்ன பண்ணேன், முதல்ல அவங்களுக்கு ஆறுதல் தான் சொன்னேன். ஆறுதல் சொல்லி எதுவுமே நீங்கள் பயப்படாதீங்க, இது யாரும் எதுவுமே பண்ண முடியாது, அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாக்க சட்டப்படி விசாரணை முடிஞ்சு அவங்க கம்பல்சரி வந்து அவங்க நாட்டுக்கு நம்ம நாட்டுக்கு வந்து திரும்ப அவங்களை அனுப்பி விட்ருவாங்க, வேற எதுவும் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நான் பேசின அப்புறம் தான் அவங்க அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் கொஞ்சம் அமைதியாகிட்டு, ரொம்ப நன்றிப்பா, நான் இப்போ தான் கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்குது, ஒரு தமிழால் வந்து அங்கே இருக்கீங்க, இந்த விஷயம்லாம் எனக்கு சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, ஹிந்தி புரியல, இங்கிலீஷ் புரியல, யார்கிட்ட போகிறது என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல, இப்போ நீங்கள் தமிழில் பேசி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி எனக்கு ஆறுதல் சொன்ன அப்புறம் தான் எனக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்துச்சு, இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசினாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரி ஆறுதல்லாம் சொல்லி அவங்களுக்கு வந்து விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு விஷயமா வந்து ஒரு ஒரு நாளும் வந்து எம்பசியில் மெசேஜ் பண்ணி, ஸோ இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் பேசிட்டு, அப்புறம் இமெயிலில் பேசிட்டு, அப்புறம் கவுன்சிலேட்லேருந்து நமக்கு மெசேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ நம்மளும் வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு எல்லாத்தையும் சொன்ன அப்புறம் அவங்க ஓரளவுக்கு காமாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த விஷயம் எனக்கு தெரிய வந்தது. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து இப்போ வரைக்கும் வந்து பசங்க வந்து ஜெயிலில் தான் இருக்காங்க, கிட்டத்தட்ட இருபது நாளைக்கு மேலே. ஸோ இந்த சந்தேக கேஸில் பிடிச்சி இப்போ வந்து கிரிமினல் கேஸில் போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னாக்கா அந்த வீசா வந்து ஒரிஜினலாக ஃபேக்காக எப்படி வீசா வாங்கிட்டு வந்தீங்க, உங்களுக்கு எந்த விதமான படிப்பறிவுமே இல்லையே, இங்கிலீஷும் பேச மாட்டீங்க, ரஷ்யனும் தெரியல, எப்படி உங்களுக்கு வீசா கொடுத்தாங்க, எப்படி இதை வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட என்கொயரி போயிட்டு இருக்கு. யார் மூலியமாக வந்தீங்க, இங்கே யார் உங்களை இன்வைட் பண்ணாங்க, இந்த இந்த பெலாரஸ்லேருந்து உங்களுக்கு எந்த கம்பெனி உங்களை கூப்பிட்டாங்க, நீங்கள் அங்கே எப்படி வீசா ப்ராசஸ் பண்ணீங்க, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நீங்கள் ஏன் மறுபடியும் ஊருக்கு போகிறீங்க, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அப்படின்னா இந்த கண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், பக்கத்தில் யுக்ரைன், இந்த பக்கம் ரஷ்யா, இந்த பக்கம் போர் நடக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி. இதில் வந்து இந்த மாதிரி யாராவது வராங்க அப்படின்னாக்கா அவங்க சேஃப்டியை தான் அவங்க பார்ப்பாங்க. ஸோ அதனால அந்த ஃபார்மாலிட்டிஸான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தீவிரமாக வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓவராலாக அந்த பேரண்ட்ஸும் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிவித்த விஷயத்தை தான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தெள்ள தெளிவாக வந்து என்ன நடந்துச்சு இந்த கேஸில் அப்படின்றத ஒரு செய்தியாக வந்து நம்ம இது வரைக்கும் பேசியிருக்கோம். இப்போ கடைசியாக நம்ம சைடு இருந்து என்ன ஸ்டெப் நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எம்பசியில் வந்து நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து ஷேர் பண்ணி மெயில் போட்டு, ஸோ இப்போ அவங்ககிட்ட வந்து நம்ம கம்யூனிகேஷன் பண்ணி ஸோ என்ன தகவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா கேட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்பசி வந்து கடுமையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க உயர் அதிகாரிங்கிட்ட, இமிகிரேஷன் ஆஃபீஸ் கிட்ட, போலீஸ் கிட்ட வந்து பேசுறதுக்காக அப்பாயின்மெண்ட் கேட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டேஸாக வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இது வரைக்கும் வந்து நம்ம செஞ்சுக்கிற விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெலாரஸ் எம்பசிக்கு மெயில் போட்டிருக்கோம், இந்தியன் எம்பசிக்கு மெயில் போட்டிருக்கோம், ஸோ பேரண்ட்ஸ்க்கு வந்து தெரிவிச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த கேஸில் இன்னைக்கு வரைக்கும் வந்து இதுதான் அப்டேட். பட் ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூடிய சீக்கிரத்தில் வந்து அவங்க வெளியில் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வெளியில் வந்துட்டு நிம்மதியாக வந்து இந்தியாவுக்கு வந்து அவங்க வந்துருவாங்க அப்படின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக அவங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிங்க. ஆனால் ஓவராலாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அவங்க எந்த விதமான தவறுலையும் ஈடுபடலை, அவங்க வந்து நேர்மையாக வேலைக்காக தான் வந்தாங்க அப்பாவிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்கொயரிலாம் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே முடிச்சுட்டு தெளிவாயிட்டு அவங்க வந்து ரிப்போர்ட் வந்து சப்மிஷன் பண்ணிட்டு கண்டிப்பாக அவங்க வந்து டிபோர்ட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ வெளியில் வந்து அவங்க அனுப்பி விட்ருவாங்க. ஸோ அதுதான் என்ன பொறுத்த வரைக்கும் நடக்கும். ஸோ அதான் வந்து டைம் எடுக்கும், டைம் எடுத்துகிட்டு இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஜூலை அஞ்சாம் தேதி வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி நாலு தேதி ஆகுது. கிட்டத்தட்ட இருபது நாளாக வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா ஜெயிலில் தான் இருக்காங்க. ஸோ இன்னும் வந்து விசாரணை போயிட்டு இருக்கும். ஸோ இது எம்பசி வந்து நல்ல தீவிரமாக வந்து தலையிட்டு இதில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அவங்க வந்து டிசிஷன் எடுத்து இந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து இங்கே ஊருக்கு வந்த அந்த தமிழ்நாடு ஆட்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்தியாவுக்கே வந்து திரும்ப அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் வருவாங்க அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் அவங்க வரும்போது அதையும் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். மக்களை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓவராலாக நடந்த உண்மையான ஒரு விஷயம், அவங்க அப்பா அம்மா என்கிட்ட ஷேர் பண்ண விஷயத்த நான் இந்த கேஸில் வந்து என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன் அப்படின்றத வந்து இது வரைக்கும் ஒரு செய்தியாக நான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த வீடியோ முடிவில் நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இது வந்து யாருடைய தவறு, ஏஜென்சியோடைய தவறா அல்லது இங்கு வந்தவங்களுடைய தவறா? இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து ஏஜென்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உண்மையை வந்து மறைச்சிடுறாங்க. மறைச்சிடுறாங்களா இல்லை அவங்களுக்கே தெரியலையா அப்படின்றது எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாட்டுக்கு வேலைக்கு வராங்க, இப்போ யூரோப்பியன் கண்ட்ரிக்கு வராங்க, இந்த மாதிரி வந்து சென்கன் நான் சென்கன் கண்ட்ரிக்கெல்லாம் வேலைக்கு வராங்க அப்படின்னாக்க உண்மையை வந்து சொல்லிடணும். இங்கே வந்து சம்பளம் அந்த அளவுக்கு இல்லை, வேலை வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அங்கே போனாக்க பனி இருக்கும், மழை இருக்கும், கடுமையான சாப்பாட்டு பிரச்சனை இருக்கும், மொழி பிரச்சனை இருக்கும், சம்பளம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து அவங்க உண்மையை சொல்லி அதுக்கப்புறம் பண்ணுறாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. அப்படி பண்ணலை அப்படின்னாக்க கண்டிப்பாக அது வந்து அவங்களுடைய தப்பு தான். அதுவும் இந்த விஷயத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்க எக்ஸிட் விசா இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியல அப்படின்னாக்க அவங்க இன்ஃபார்ம் பண்ணாமல் விட்டது வந்து அவங்களுடைய தவறு தான். ரெண்டாவது வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கனாக்க நம்மளை தான் நம்ம வந்து தப்பு சொல்லிக்கணும். ஏன் அப்படின்னு கேட்குறீங்கனாக்க இப்போ நம்ம வந்து வெளிநாட்டுக்கு ஒரு வேலைக்கு உழைக்க வந்திருக்கோம், நம்ம சம்பாரிச்சு வீட்டுக்கு வந்து பணம் அனுப்பணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் நம்ம வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இளைஞர்களும் நம்ம வீட்டை காப்பாற்றணும், நம்ம எப்படியாவது வெளிநாட்டுக்கு போயிட்டு சம்பாரிச்சு நம்ம வந்து ஓரளவுக்கு பேரு புகழோட நம்ம வாழணும் அப்படின்றத எல்லாருடைய நோக்கமும். அதில் எந்த விதமான தப்புமே கிடையாது. அந்த நோக்கம் வந்து ரொம்ப சரியானது தான். ஆனால் நம்ம ஒரு நாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த நாட்டை பற்றி சில அடிப்படை விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு போகணும் அப்படின்றத நான் வந்து பர்சனலாக என்ன கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ஓப்பனாக இருக்குது. யூடியூப்ல இருக்குது, கூகுளில் இருக்குது, நிறைய செய்திகள் இருக்குது. ஸோ ஒரு நாட்டை பற்றி இந்த மாதிரியெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் கிடையாது. இப்போ வந்து ரொம்ப எளிமையாயிடுச்சு, எல்லாமே உங்கள் கைக்கு அடக்கமாயிடுச்சு, உங்கள் கைக்குள்ளே எல்லாமே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து எதுவுமே இல்லாமல் கண்மூடித்தனமாக என்ன கேட்டிங்கன்னா இப்போ இந்த மூணு பேர் வந்து வந்து இப்போ ஜெயிலில் மாட்டி முடிக்கிறது வந்து நீங்கள் யார் மேலே தப்பு சொல்லி என்ன பிரயோஜனம்? கடைசியில் அனுபவிக்கிறது யாரு? நீங்கள் தானே அனுபவிக்கிறீங்க. ஸோ அப்போ நம்ம வந்து தான் எந்த ஏஜென்சியோ இல்லை யார் நீங்களோ நானோ யார் சொல்கிறாங்களோ அதெல்லாம் நம்ம கேட்கவே கூடாது. நம்ம தனியாக ஒரு முயற்சி எடுத்து அதில் என்ன எந்த அளவுக்கு உண்மை இருக்குது பொய் இருக்குது, ஏன்னா எது வந்தாலும் நம்மளை தான் வந்து சாரும். யாரோ இப்போ நான் சொல்கிறதோ இல்லை ஏஜென்சி சொல்கிறதோ இல்லை மற்றவங்க சொல்கிறதோ அவங்களாம் சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் ஆனால் பாதிக்கப்படுறது யார் அப்படின்னாக்கா நீங்கள் தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் முழுக்க முழுக்க ஆராய்ஞ்சிட்டு நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இறங்கணுமே தவிர யாரோ சொல்கிறாங்கன்னு சொல்லி கண்மூடித்தனமாக வந்து இறங்கிடக்கூடாது. அப்படி இறங்கினதால தான் இவங்க வந்து இந்த மூணு இளைஞர்களும் வந்து இப்போ வந்து ஜெயிலில் வந்து மாட்டிட்டு முடிக்கக்கூடிய நிலைமை, பணத்தையும் கட்டி விசா ப்ராசஸும் பண்ணி ஊருக்கும் வந்து இறங்கி இப்போ ஜெயிலில் இருக்கக்கூடிய நிலைமை, அவங்க அப்பா அம்மா வந்து ரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலைமை எதுக்கு வருது சொல்லுங்க? அப்போ எதனா விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், கண்மூடித்தனமாக வர்றதான். என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நாட்டுக்கு நீங்கள் வேலைக்கு போறீங்க அப்படின்னாக்கா அந்த நாட்டை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ இவங்க பெலாரஸ்க்கு வராங்க அப்படின்னாக்கா ஓரளவுக்காவது கூகுள் பண்ணி ஓரளவுக்காவது யாருக்குமே தெரிஞ்சவங்ககிட்ட போனவங்ககிட்ட விசாரிச்சுட்டு அந்த நாட்டில் வேலை எப்படி இருக்குது, சம்பளம் எப்படி இருக்குது, ஸோ அந்த நாட்டுடைய கிளைமேட் எப்படி இருக்குது, அந்த நாட்டுடைய மக்கள் எப்படி இருக்காங்க, ஸோ இந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு ரிசர்ச் தான், வேற எதுவுமே கிடையாது. அப்படி இந்த மாதிரி அந்த விசா ப்ராசஸ்லாம் எப்படி, அந்த கவர்மெண்ட் எப்படி, ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவங்க தெரிஞ்சிருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து அவங்க மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருந்திருக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கண்மூடித்தனமாக வந்துட்டு எதுவுமே தெரிஞ்சுக்காம வர்றது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. ஸோ இதை வந்து நம்ம ஏஜென்சியை குத்தம் சொல்லியோ இல்லை மற்ற ஆட்களை குத்தம் சொல்லியோ எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. நம்ம வந்து சுயமாக, ஏன்னா நம்ம தான் வேலைக்கு வரோம், நம்ம தான் வந்து விசா ப்ராசஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ ஒரு ஏஜென்சி ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னாக்க அவங்க பணம் வாங்கிட்டு பண்ணுறாங்க, பணம் வாங்காமல் பண்ணுறாங்க, அதை பற்றியெல்லாம் நான் பேசல. அவங்க வாங்குறாங்க வாங்கலை அது அவங்களுடைய பிரச்சனை. பட் நம்ம தானே வரோம், நம்ம வரும்போது நம்ம தான் வந்து முழுக்க முழுக்க வந்து அந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஆராய்ஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வரணும். ஸோ அது தெரியாமல் வந்ததுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. ஸோ இப்போ இந்த பெலரோஸே எடுத்துக்கங்களேன், இதை பற்றி நம்மளும் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே வந்துட்டாக்க எனக்கே தெரிஞ்சு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, பெலரோஸ்க்கு வந்துட்டாக்க யூரோப்புக்குள்ளே ஈஸியாக போயிடலாமா, போலண்டுக்குள்ளே போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் போக முடியாதுங்க. பெலரோஸ் வந்து தனி நாடு, யூரோப் வந்து யூரோப்பியன் யூனியன் அது தனி நாடு. ஸோ நம்ம எப்படி இந்தியாவிலேருந்து நம்ம யூரோப்புக்குள்ள வரதுக்கு விசா ப்ராசஸ் பண்ணிட்டு வரணுமோ அதே மாதிரி தான் இங்கே நீங்கள் பெலரோஸ்க்கு வந்தாலும் இங்கிருந்து நீங்கள் மறுபடியும் ஒரு விசா ப்ராசஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து யூரோப்பியன் யூனியனுக்குள்ளே என்டர் ஆக முடியும். ஸோ எல்லாமே சேம் தான். ஸோ இதுக்குள்ளே வந்துட்டா மட்டும் ஈஸியாக எப்படி உள்ள உள்ள விட்டுருவாங்க, ஸோ அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம பல வீடியோவில் நம்ம பேசியிருக்கோம், பல பேருக்கு நம்ம சொல்லியிருக்கோம். பட் ஆனால் கேட்காம இன்னமும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி பெலருஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேலை செய்யறதுக்கு தகுதியான ஒரு நாடா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், அது வந்து கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சம்பளம் கம்மி. இது வந்து ஒரு மிடில் கிளாஸ், ஒரு மிடிலான ஒரு கண்ட்ரி, ரொம்ப ரிச்சான கண்ட்ரிலாம் கிடையாது. இங்கே எல்லாருக்கும் எல்லா இந்த ச இந்த நாட்டுடைய சிட்டிசன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விஷயமும் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவங்களுடைய வேலையை அவங்களே பார்த்துப்பாங்க. ஸோ அதுக்கே வந்து இங்கே கரெக்டாக இருக்குது. மற்றபடி வந்து இப்போ இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வந்து வேலை செய்கிற அளவுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வேலை வாய்ப்புகள்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு சம்பளமும் கிடையாது. நம்ம அவ்வளோ தூரம் வந்து இங்கே வந்து கஷ்டப்பட்டு பனி இங்கெல்லாம் மைனஸ் டிகிரியில் இருக்கும், குளிர் இருக்கும், சாப்பாடு பிரச்சனை இருக்கும், மொழி பிரச்சனை இருக்கும். ஸோ இதெல்லாம் சமாளித்து நம்ம வந்து ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பாரிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை, அது வந்து செட் ஆகாது. இப்போ இவங்களே பாருங்கள், வந்தவங்க அப்படி கஷ்டப்படுற மாதிரி ஆட்களாக இருந்திருந்தா இங்கேயே வந்து இப்போ ஓகே ஏஜென்சிகிட்ட காசு கொடுத்து வந்தாங்க, ஒரு வழியாக வீசா ப்ராசஸ் பண்ணி உள்ளே வந்து இறங்கிட்டாங்கல்ல, இறங்கிட்டு அதுக்கப்புறமும் வந்து ஒரு வேலைக்கு போய் சேர்ந்துட்டாங்கல்ல, ஒரு பன் கம்பெனியில் ஒரு பேக்கரியில் போய் சேர்ந்துட்டாங்கல்ல, அந்த வேலையாவது பார்த்துருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்துருக்கணும். ஸோ ஒரே நல்ல வேலை செஞ்சுட்டு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப வந்துட்டு இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து மாட்டிருக்காங்க. ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். பசங்க அவங்க வெளியில் வந்துட்டோம், முதல்ல வெளியில் வந்துட்டு அவங்க நல்லபடியாக ஊர் போய் சேரட்டும். ஸோ அதனால் வந்து நம்ம ரொம்ப டீட்டெயிலாக இதை வந்து நம்ம பேச வேணாம் இப்போதைக்கு, ஏன்னா எல்லாம் உள்ளே இருக்காங்க பாவம். ஸோ அவங்க வெளியில் வரட்டும். ஸோ ஓவராலாக வந்து இதுதான் விஷயம். ஸோ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, காமனாக நீங்கள் வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு ரிசர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எந்த நாட்டுக்காக இருந்தாலும் நீங்கள் போங்க அப்படின்றது என்ன கேட்டால் பர்சனலாக நான் ஒரு ஒரு பிரதராக உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டாக்க, விஷயம் தெரியாமல் நீங்கள் அந்த நாட்டுக்குள்ளே போயிட்டு ஏஜென்சி சொல்கிறாங்க மற்ற ஆட்கள் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு போய் மாட்டிக்கிட்டு முழிச்சிங்க அப்படின்னாக்க யாரும் வந்து உங்களுக்கு கை கொடுக்க வரமாட்டாங்க. நம்ம விஷயத்த நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து யாரும் மாட்டிக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல நான் அந்த வீடியோவை நான் வந்து மேக் பண்ணி இந்த விஷயங்களை நான் வந்து சொல்லியிருக்கேன். மற்றபடி யாரையும் வந்து இப்போ இவங்க மாட்டினவங்களை குத்தம் சொல்லியோ இல்லை ஏஜென்சியை குத்தம் சொல்லியோ இல்லை மற்றவங்களை காயப்படுத்துறதுக்கான நோக்கம் கிடையாது இந்த வீடியோ. இந்த வீடியோட நோக்கம் யாரும் வந்து இனிமேல் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்து மாட்டிக்க கூடாது அப்படின்றதான். ஸோ கூடிய சீக்கிரத்தில் இன்னொரு வீடியோவில் அவங்க வந்து வெளியில் வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு நல்ல செய்தியோட நான் அடுத்த வீடியோவில் நான் வந்து பேசுகிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அந்த வீடியோவில் பேசுவோம். நான் கடைசியாக ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, வெளிநாடு அப்படின்னா வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது குறிப்பாக வந்து இந்த மாதிரி அன்ஸ்கில்டுக்கு வரீங்க, ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம கம்ப்யூட்டர் ஒர்க் வரல, ஐடி ஜாப் வரல, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம படிச்சுட்டு இன்ஜினியராக வரல அப்படின்னும் போது இந்த மாதிரியான பேசிக்கான ஒர்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேர் ஹவுஸ் ஜாபு, பேக்கிங் ஜாபு, இந்த மாதிரி ஹெல்ப்பர் ஜாபு, இது எல்லாமே வந்து பத்து பன்னெண்டு மணி நேரம் செய்யக்கூடிய கஷ்டமான வேலையாக தான் இருக்கும். சம்பளம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அது சாப்பாட்டு பிரச்சனை, மொழி பிரச்சனை, இது எல்லாமே வந்து தான் ஆகும். எல்லாத்தையும் தாங்கி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து முன்னேற முடியுமே தவிர எடுத்த உடனே ஒரே நாளில் ஒரே மாதத்துலலாம் முன்னேற முடியாது. ஸோ எல்லா கஷ்டத்தையும் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். ஸோ அப்படி இல்லை கஷ்டப்பட மாட்டேன், நான் அப்பா புள்ள அம்மா புள்ள, நான் வீட்டில் சொகுசாக வளர்ந்தேன் அப்படின்னா தயவு செஞ்சு அந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து யூரோப்புக்கோ இல்லை மற்ற நாடுகளுக்கோ வந்து முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா தாக்கு பிடிக்க மாட்டீங்க. இந்த மாதிரி பல கேஸ் எனக்கு தெரியும். வந்துட்டு ஒரே வாரத்தில் பத்தே நாளில் பிச்சுன்னு ஊருக்கு போன கேஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு உங்களால் தாக்கு பிடிக்க முடியுமா அப்படின்றது தெரிஞ்சுட்டு வாங்க. ஏன்னா சாதாரண விஷயங்கள நிறைய ஊரில் சொல்லுவாங்க, அவங்க என்ன வெளிநாட்டில் இருக்காங்க, நல்லா வேலை செய்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படின்ட்டு. ஒவ்வொருத்தரும் வெளிநாட்டில் இருக்கிற ஒரு ஒருத்தரையும் நீங்கள் கேட்டு பாருங்க, எவ்வளோ கஷ்டத்தை வந்து அவங்க அனுபவிச்சுட்டு சமாளிச்சுட்டு இங்கே இருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு ஒருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னாக்க வேலை செஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நான் சொல்கிறது ஐடிக்கு வந்தவங்களையோ இல்லை படிச்சுட்டு வேலைக்கு வந்தவங்களோ நான் சொல்ல, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம் தான் படுவாங்க. ஏன்னா வீட்டை ஃபேமிலியை பிரிஞ்சு மற்ற எல்லா விஷயங்களையும் பிரிஞ்சுட்டு அவங்களுக்கும் கஷ்டம் இருக்க தான் செய்யும். அதனால் எல்லாருக்குமே வந்து கஷ்டம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்க. ஏன் ஏன்னா தரணும் வந்து வெளிநாடு போனால் நமக்கு எல்லாமே கிடைச்சிரும், சொகுசான வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கஷ்டம் தான் பண்ணணும். ஸோ பார்த்துங்க. ஸோ நல்ல மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் மணி யூரோப்பிலும். Bye bye, take care, see you. So அதனால் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி உங்களுடைய லைஃபுக்கு நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வீசா ஏஜென்சிகிட்ட காசு கொடுத்துட்டு வீசா ப்ராசஸ்லாம் பண்ணிட்டு நீங்கள் இந்த நாட்டுக்கு ஆர்வமாக வரீங்களோ அதை விட ஆர்வமாக வந்து இந்த நாட்டை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மனதளவுலையும் உடல் அளவுலையும் தைரியமாக த தகுதியாக வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னாக்க தான் நீங்கள் ஸ்டே பண்ண முடியும், தாக்கு பிடிக்க முடியும். இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடந்த விஷயத்தை வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ நான் கூடிய சீக்கிரத்தில் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் மணி Europe. Bye, take care, see you, bye bye.